அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வஅலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Soul of Madeena. இந்த வீடியோவில் நம்மளுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ரபீஉல் அவ்வல் மாதம் முழுதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் சலாத்துல் ஃபாத்தியா ஓதக்கூடிய ஒரு மஜ்லிஸ் நடக்குது. அதில் இப்போ புதுசாக அஞ்சு பேர் பேர் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஆன சலாத்துடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு. ஹனீஃப் நூறு சலாத் எடுத்திருக்காங்க. குயின் ஆஃப் ஹார்ட் ரெண்டாயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. சிக்கந்தர் ஐநூறு சலாத் எடுத்திருக்காங்க. பானு ஆயிரம் சலாத் எடுத்திருக்காங்க. உஸ்ரா பானு ஐநூறு சலாத் எடுத்திருக்காங்க. முன்ன சலாத் எடுத்தவங்க ஓதி முடிச்சதாகவும் சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் ஓதலாமானும் கேட்டிருக்கீங்க. எப்போதுமே நீங்கள் சலாத்துல் ஃபாத்தியா கண்டினியூ பண்ணுங்கள். இந்த சலாத்தின் மூலமாக நல்ல ஒரு ஆத்மீய முன்னேற்றத்தை பார்க்க முடியும். நம்முடைய ஹலாலான முராதுகள் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூறாவை இங்கே பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு தேவை நிச்சயமாக இருக்கும். இப்போது இந்த ஒரு தேவை நிறைவேறணும் அப்படின்ற ஒரு ஆசையும் எதிர்பார்ப்பும் இருக்கும். அதுக்கு என்ன வழியில் நம்ம நிறைவேற்றலாம், எதை ஓதுனா நிறைவேறும் அப்படின்ற ஒரு சிந்தனையும் நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். இந்த சிந்தனை உங்கள் மைண்டில் இப்போ இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த அமலை இஷா மக்ரிபுக்கு இடையில் செய்யலாம், இல்லைனா ஃபஜருடைய நேரத்தில் செய்யலாம். இதை செய்யும்போது யார்கிட்டையும் பேசாமல் முழு மனதோட முழு கவனத்தோட இதை நீங்கள் செய்யணும். சூரத்துல் யாசினை நாலு தடவை ஓதணும். நாலு தடவை ஓதுனதுக்கு பிறகு இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு துவாவை மூணு தடவை ஓதி உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்கிட்ட கேட்கணும். இந்த ஒரு அமல் பரிசோதிக்கப்பட்ட ஒரு அமல். இதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய என்ன ஹாஜத்துக்காக ஓதுறோமோ அந்த ஒரு காரியம் நிறைவேறும். இந்த ஒரு அமலை ஹலாலான காரியங்கள் நிறைவேற்றுவதற்கு மட்டும்தான் நம்ம இதை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்க, உங்களுடைய அனுபவத்தையும் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.